ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தாமரை சின்னத்தில் போட்டியிட போகிற ஓபிஎஸ் இப்போதைக்கு அதிமுக பொறுத்த வரைக்கும் வந்து இபிஎஸ் வந்து முழுசாக வந்து கைப்பற்றிட்டாரு. ஓபிஎஸ் வந்து தனித்து விடப்பட்டிருக்காரு. ஓபிஎஸ் கூட இப்போதைக்கு வந்து பக்கபலமாக டிடிவி தினகரன் வந்து இருக்கார். இன்னும் எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி அமைக்க போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து தெளிவாக வந்து முடிவாகலை. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பாஜக அவங்கள வந்து முன்னிலைப்படுத்தி ஒரு கூட்டணியை உருவாக்க தான் முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. அப்படி அவங்க வந்து ஒரு கூட்டணியை உருவாக்குறாங்க அப்படின்னா அந்த கூட்டணியில வந்து பிரதானமான ஒரு கட்சியாக வந்து ஓபிஎஸ் அணியும் அதே மாதிரி வந்து டிடிவி தினகரனுடைய அமமுகவும் பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் 7 பேர் கொண்ட ஒரு குழுவை தேர்தலில் மற்ற கட்சிகளோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக பாஜக வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த குழு வந்து ஓபிஎஸ் கிட்ட இன்னும் வந்து போகலையா. காரணம் என்ன அப்படின்னா ஓபிஎஸ் வந்து இப்போதைக்கு வந்து தாமரை சின்னத்தில் வந்து நிற்க முடியாது, தேர்தல் ஆணையம் ஒதுக்கக்கூடிய ஒரு தனி சின்னத்தில் வந்து நின்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவில் வந்து இருக்காராம். இது சம்பந்தமாக பாஜக மேலிடத்துக்கிட்ட பேசின பிறகுதான் ஓபிஎஸ் வந்து இந்த குழு சந்திச்சு பேச போகிறாங்களா. எப்படியும் வந்து பாஜகவினுடைய தாமரை சின்னத்தில் ஓபிஎஸ்ஸை நிற்க வைப்பதற்கு தான் பாஜக இப்போதைக்கு வந்து முயற்சி பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஓபிஎஸ்க்கும் வேற ஆப்ஷன் கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா எப்போதுமே பார்த்தீங்கன்னா இபிஎஸ்ஸை விட ஓபிஎஸ் வந்து பாஜக கிட்டையும் சரி பிரதமர் மோடி கிட்டையும் சரி கொஞ்சம் இணக்கமான ஒரு சூழலை தான் வந்து அவர் வந்து நடந்துக்குவார். இப்போதைக்கு வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கியமான மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இபிஎஸ் பக்கம் தான் வந்து இருக்காங்க. அப்போதைக்கு வந்து ஓபிஎஸ்க்கு பெரிய ஒரு சப்போர்ட்டும் வந்து கிடையாது. பாஜக தான் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் எலெக்ஷன் வரத்துக்கு முன்னாடி எப்படியும் வந்து ஓபிஎஸ்ஸை சம்மதிக்க வச்சிருவாங்க அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் வரப்போகிற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு, அதாவது ரெட்டலை சின்னம் இல்லாமல் ஓபிஎஸ் வந்து தாமரை சின்னத்தில் வந்து நிற்பார் அப்படின்னு வந்து எதிர்பார்க்கப்படுது. நன்றி.